தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பாக புதிதாக அமைக்கப்பட்ட கைப்பந்தாட்ட அரங்கத்தை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் இன்று ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தூத்துக்குடி வடபாகம் காவல் நிலையம் முன்பாக உள்ள மைதானத்தில் காவல்துறை பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் கிளப்பின் மாணவ மாணவிகளுக்கு பயன்படும் வகையில் தூத்துக்குடி நகர உட்கோட்ட காவல் உதவி கண்காணிப்பாளர் மதன், வடபாகம் காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் மற்றும் சார்பு ஆய்வாளர் சிவகுமார் ஆகியோரின் முன்னெடுப்பின்படி காவல்துறை மற்றும் பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் புதிய கைப்பந்தாட்ட அரங்கத்தை உருவாக்கினர். மேற்படி உருவாக்கப்பட்ட கைப்பந்து விளையாட்டு அரங்கத்தை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் இன்று ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் விளையாட்டு அரங்கத்தை உருவாக்க உதவிய காவல்துறை அதிகாரிகளை பாராட்டி விளையாட்டு அரங்கத்தை தொடர்ந்து சிறப்பாக பராமரிக்குமாறு காவல் ஆளுநர்களுக்கு அறிவுரை வழங்கினார். இந்நிகழ்வின் போது நகர உட்கோட்ட காவல் உதவி கண்காணிப்பாளர் மதன், வடபாகம் காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் உட்பட காவல்துறையினர் உடனிருந்தனர்.
கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அணியினர் அணிவகுத்திருக்க அதிகாரி அவர்கள் வாழ்த்துக்களை பெறுகின்றார்.
Back, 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 one step back.
கண்காணிப்பாளர் அவர்கள்
தம்பி.
விளையாட்டை, கைப்பந்து விளையாட்டை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு, திரு DSO Vasishta sir அவர்களுக்கு உதவி காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்.
அருமையான பாயிண்ட் சென்ட் தாமஸ் அணியினர்.
மாவட்ட
1 all.
காவல் கண்காணிப்பாளர் திரு ஆல்பர்ட் ஜான் அவர்களுக்கு வட
அருமையான.